வணக்கம், big topic with Karthick Maayakumar. பிரபல செக்ஸாலஜிஸ்ட் dr kamaraj Thangasamy அவர்கள் இருக்காங்களே, உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுன்ற ஒரே மைண்ட் செட்ல மட்டும்தான் இவர்கிட்ட அவ்வளோ கேள்விகளை கேட்டு பதில்களை வாங்கியிருக்கோம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பின்தொடர்ந்து பாருங்க. உடல் உறவுக்கு முன்னாடி ஆடைகளோடு பார்க்கும்போது இருக்கிற அதே பரவசம் ஆடைகளை களைஞ்ச பிறகு தொடருமா?
கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, ஒரு நீங்கள் விரும்பிய பெண் உடனே இருக்கிறாங்க, அவங்களும் உங்களோட விருப்பத்தோடு இருக்கிறாங்கன்னா அந்த ஆர்வம், பாலியல் ஆர்வம் அதிகமாகிறது என்பது ஒரு இயல்பான விஷயந்தான். பாலியல் தூண்டுதல்களும் அதிகமாக தான் இருக்கும். அது இயல்பானது தான், இதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
ஆண்களும் பெண்களும் சுய இன்பம் செய்கிறாங்களே, இது நல்லதா கெட்டதா?
சுய இன்பம் செய்வது இயல்பானது, அது நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, இயல்பானது. ஏன் அப்படின்னா மகாகவி பாரதி, மகாத்மா காந்தி இவர்களெல்லாம் 13 வயதில் திருமணம் செய்தவர்கள். 14 வயதில் முதல் குழந்தை பிறந்தது மகாத்மாவுக்கு. ஆனால் இன்றைக்கு ஒரு இளைஞன் வந்து திருமணம் செய்யும்போது 28 வயதாகுது. 13 வயதில் அவங்க வந்து பருவ வயது அடைஞ்சிடுறாங்க. 28 வயது வரை ஒரு 15 வருடங்கள் எந்தவித பாலியல் உணர்வும் இல்லாமல் ஒரு ஆணும் பெண்ணும் இருக்க முடியுமானா சாத்தியம் இல்லை. மாற்று என்ன? வெளியே போய் வேறு யாருடைய செக்ஸ் பண்ணுறதா, இல்லை இளம் வயதிலேயே திருமணத்துக்கு போயிடலாமா திரும்ப? இது ரெண்டுமே சரியில்லை. அப்போ மாற்று என்பது சுய இன்பம்தான் ஒரு இயல்பான ஒரு தீர்வு. நம்ம நாட்டில் இதை பற்றிய பல தவறான கருத்தோட்டங்கள் இருந்தாலும் உலக சுகாதார நிறுவனம், அதுமாதிரி அமெரிக்க அரசாங்கங்கள்லாம் சுய இன்பம் பண்ணுங்கள், தயவுசெய்து உறவில் ஈடுபடாதீங்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஏன்னா மேல்நாடுகளில் படிக்கிற ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள், கல்லூரி போகிறவங்க எல்லாமே திருமணத்திற்கு முன்பே உடல் உறவில் ஈடுபடுறாங்க. இப்போ அந்த நாடுகளில் வந்து தேவையற்ற கர்ப்பம், பால்வினை நோய்கள், HIV போன்ற பல்வேறு பிரச்சனைகள் புதுசாக வருது. இதை எப்படி சரி பண்ணுறதுன்றதில் அவங்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் இருக்குது. அப்போது அவர்கள் வந்து சுய இன்பம் பண்ணுங்க, அல்லது செக்ஸ் பண்ணிங்கன்னா ட்ரெஸ்ஸை கலட்டாமல் ட்ரெஸ்ஸோடு செக்ஸ் பண்ணுங்கள். அப்படியும் இல்லை நாங்கள் ட்ரெஸ் செக்ஸ் பண்ண போகிறோன்னு போனால் குறைந்தபட்சம் ஆணுரை அணியுங்கன்னு குறைந்தபட்சமாக இதை பண்ணுங்கன்னு கேட்குறாங்க, ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு. அதனால் சுய இன்பம் என்பது ஒரு இயல்பானது, அதில் எந்த தீமையும் இல்லை என்பதுதான் உண்மை.
சுய இன்பத்தால நெகட்டிவான பின் விளைவுகள் ஏதாவது இருக்கா?
நெகட்டிவான பின்விளைவுகள் என்னென்னா நம்ம நம்பிக்கைகள் தான். பெரும்பாலும் நாம் இந்தியர்கள்லாம் நம்பிக்கையிலேயே உயிர் வாழ்கிறோம். எல்லா விஷயத்தையும் நம்புகிறோம்.
ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நம்ம நம்பிக்கையில் எல்லாவற்றையும், எல்லா விதமான நம்பிக்கையிலையும் விஞ்ஞானம் என்ற அந்த விளக்கின் அடியில் வச்சு முற்றிலுமாக பரிசோதிக்கணும். நம்ம நம்பிக்கையில் விஞ்ஞானம் சார்ந்ததா சரியானதான்னு எல்லாத்தையும் செக் பண்ணணும், இன்க்ளூடிங் செக்ஸ். அப்போது உங்களுக்கு வந்து பெருமளவுக்கு எது சரி எது தப்புன்றது தெரிஞ்சிடும். ஆனால் அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு நம்பிக்கை சுய இன்பம்னா அது கெட்டது, மக்கள் பொது புத்தியில் என்ன தோணுதோ அதன்படி இருக்கும்போது நீங்கள் கெட்டதுன்னு நம்பிக்கிட்டு பயப்படுறீங்க. உங்களுக்கு ஆண்மை குறைவு வந்துடும், குழந்தை இல்லாமல் போயிடும், ஆணுறுப்பு சுருங்கிடும், உலகத்தில் சூரியனுக்கு கீழே இருக்க எல்லா பிரச்சனையும் வந்துடும் நீங்கள் நம்புனீங்கன்னா, நீங்கள் என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு நம்புகிறீங்களோ அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வரத்தான் செய்யும். அதை யாரும் தடுக்க முடியாது. அது உங்கள் மன பிரச்சனையினால், மன அழுத்தத்தினால வர்றது. பொதுவாக சுய இன்பத்தினால எந்த பிரச்சனையும் வர்றதில்லைன்றதான் சமீபத்தில் 1995 ஒரு 15,000 பேர் கொண்ட குழுவினரை ஆராய்ச்சி பண்ணாங்க. பிரிட்டிஷ் ஜேர்னல் ஆஃப் மெடிசன், அந்த ஜேர்னலில் இந்த ஆய்வு வந்தது. அவங்க சுய இன்பம் பண்ணி அவங்களுக்கு எந்த தீங்கும் வந்ததாக கண்டறியப்படலை. அதுக்கப்புறமும் ஏராளமான ஆய்வுகள் வந்திருக்கு. இதுவரைக்கும் சுய இன்பத்தினால் இந்த கெடுதல் வந்தது அப்படின்னு கண்டுபிடிக்கப்படலை. ஏன் அப்படின்னா, செக்ஸ் பண்ணால் யாராவது தீங்குன்னு சொல்கிறாங்களா? சொல்கிறதில்ல. நீங்கள் செக்ஸ் வந்து ஒரு பெண்ணோட பண்ணுறீங்க. சுய இன்பம் என்பது உங்கள் கைகளை வந்து பெண்ணுறுப்பு மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுறீங்க. ரெண்டுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, ரெண்டும் இயல்பானது, எந்த வேறுபாடும் இல்லை.
ஜிம்முக்கு போறவங்க நீண்ட நேரம் உடலுறவு செய்ய முடியும் அப்படின்னு பல பேர் சொல்றாங்களே, இது உண்மையா?
ஜிம் செக்ஸுக்கும் நேரடியான சம்மந்தம் இல்லை, ஆனால் இன்டைரக்டாக கொஞ்சம் சம்மந்தம் இருக்குது. ஏன் அப்படின்னா, ஜிம்முக்கு போய் நீங்கள் உடலை நன்றாக வைத்து கொள்ளும்போது நீங்கள் உங்களுக்கு ஒரு உங்களுடைய மனதிலேயே ஒரு ஒரு நீங்கள் நல்லா பாடியை ஃபிட்டாக இருக்குது, சிக்ஸ் பேக் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு அழகான பெண்ணுக்கு தான் அட்ராக்டிவாக இருக்கும்ன்றது தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி சிக்ஸ் பேக்ஸோடு இருக்கக்கூடிய நல்ல ரெகுலராக ஜிம் பண்ணி பாடியை ஃபிட்டாக வச்சுருக்கிற ஆண்மகனுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, எக்ஸசைஸ் பண்ணும்போது பாடியில் வந்து ஆண் ஹார்மோன் சுரக்கும், டெஸ்டோஸ்டிரான். அது செக்ஸ் ஆர்வத்தை கொஞ்சம் அதிகமாக்கும். மூணாவது, செக்ஸும் ஒரு எக்ஸசைஸ் தான். அதுக்கும் ஒரு குறைந்தபட்ச உடல் உழைப்பு இருக்கும். ஒரு 120 கலோரிஸ், 140 கலோரிஸ் வரைக்கும் செலவாகும். இப்போ ரொம்ப 90 வயசில் செக்ஸ் பண்ணுறதுல ஏன் சிரமம் இருக்குது?
அவங்க உடலில் அந்த வலு இல்லைன்றதுனால தான். இதே வந்து அவர் ஒரு ஒலிம்பிக் வாலிபர், அவர் ஓடிக்கிட்டு இருக்காரு, இல்லை ஒரு ஒலிம்பிக் விளையாட்டு வீரர், நான் இன்றைக்கும் ஒரு 10 கிலோமீட்டர் ஓடுறாருன்னா அவருக்கு 90 வயது ஆனாலும் செக்ஸ் நல்லா பண்ண முடியும். ஸோ செக்ஸ் வந்து அதுவும் ஒரு எக்ஸசைஸ் தான், செக்ஸசைஸ்னு பேர். அதனால் ஜிம் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸும் செக்ஸ் பண்ணக்கூடிய அந்த உடல் பவரும் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம்.
விந்து வெளியேறிடுச்சுன்னா உடம்புல இருக்க சக்தி எல்லாமே வீணாகிடுச்சு, அதுக்கப்புறமா சோர்ந்து போயிடுவோம் அப்படின்ற ஒரு கூற்று இருக்குல்ல, இது சரியானதா?
அது முற்றிலும் தவறு. அது வந்து பழைய காலத்தில் அப்படி தான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. 1780களில் டிசாட் என்ற மருத்துவர் கூட இந்த மாதிரி உடம்புல சக்தி வீணாகி அவங்களுக்கு உடல் பலகீனமாயிரும் நம்பினார். அதை பற்றி எழுதினார். நம்ம இன்றைக்கி சாப்பிடக்கூடிய கெலாக் போன்ற மருந்து, இந்த காலையில் உணவாக சாப்பிட்றோம் கெலாக், அதுவும் கூட சுய இன்பம் பண்ண விடாமல் அவங்கள வீக்காக்கிடும் அதை காலையில் சாப்பிட்டா. அதனால் சுய இன்பம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி டாக்டர் கெலாக் அதை உருவாக்குனார். இன்றைக்கி எல்லாருக்கும் இந்திய உலகம் முழுவதும் அது வந்து ஒரு காலை சிற்றுண்டியாக மாறிடுச்சு. அதனால் அந்த காலத்தில் விஞ்ஞானம் நன்கு வளர்வதற்கு முன்பாக சுய இன்பம் வந்து பாடியை வீக் ஆயிரும், அதனால் புரதம் வெளியாயிரும், அதனால் சத்துக்கள் வெளியாயிரும்னு நம்பிக்கை இருந்தது. இன்றைக்கு இந்த நம்பிக்கை தவறு என்று நிரூபிக்கப்பட்டுருச்சு. அந்த மாதிரி எதுவும் உண்மை அல்ல.
ஆண்குறி இவ்வளவு நீளமாக தான் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது வரைமுறை இருக்கா என்ன?
அந்த மாதிரி எந்த வரைமுறையும் இல்லை. 1.5 சென்டிமீட்டருக்கு மேலே ஒரு ஆணுறுப்பு இருந்தால் அது நார்மல். ஆனால் 1.5ன்றது ரொம்ப சின்னது. இன்றைக்கி அந்த ஆணுறுப்போட எல்லா ஆண்களும் திருப்தி ஆகிறது இல்லை. ஏன்னா எல்லாரும் ஆபாச படங்களை பார்க்குறாங்க, அதோட தங்களை ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அதில் மிகப்பெரிய ஆணுறுப்பு இருக்குது, நமக்கும் அந்த மாதிரி ஆணுறுப்பு இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறாங்க. ஸோ நிறைய ஆண்கள் வந்து ஆணுறுப்பை பெரிதாக்கி கொள்றதுக்காக வர்றாங்க. ஆனால் அவங்க சைஸ் வந்து இலக்கணப்படி சரியானது தான், ஆனால் அவங்களுக்கு பெருசாக வேணும். இதை பண்ணலாமா கூடாதா? இந்த குழப்பம் நீண்ட நாள் இருந்தது. ஒரு பெண்ணுக்கு வந்து மார்பகம் சின்னதாக இருக்குது, நான் வந்து திரைப்பட நடிகை, எனக்கு பெருசாக வேணும், இல்லை என் கணவர் எனக்கு பெருசாக இருக்கணும்னு நினைக்கிறாரு, இல்லை நான் ஒரு மாடல், எனக்கு பெருசாக இருந்தால் தான் வாய்ப்புகள் இருக்குது. இப்படி அவங்க பெருசாகணும்னு நினைக்கும் போது அதை பெருசாக்குறதுக்கான அறுவை சிகிச்சைகள், ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. அதே மாதிரி ஆணுறுப்பையும் பெருசாக வேணும், அதுதான் எனக்கு நம்பிக்கையை ஊட்டுது, என்னுடைய பர்சனாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுதுன்னு ஒரு ஆண் கேட்கும்போது அப்படி பண்ணலாம் என்று உலக பாலியல் மருத்துவ மையம் முடிவு பண்ணி ஸ்மால் பீனிஸ் சின்ட்ரோம் என்ற இந்த சின்ட்ரோம், ஒருத்தர் சின்னதாக இருக்குதுன்னு நினைக்கிறாருன்னா சரி அவருக்கு அவர் விரும்புகிற மாதிரி கொஞ்சம் பெருசு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றதான். ஸோ 1.5 சென்டிமீட்டருக்கு மேலே இருந்தாலே போதும். ஆனால் நீங்கள் பெருசாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதற்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட்டை யார் வேணாலும் எடுத்துக்கலாம், அது தவறல்ல.
சுய இன்பம் அதிகமாக செய்கிறவங்களோட ஆண்குறி சுருங்கிடும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்களே, அதுல உண்மை இருக்கா? இதனால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும்?
முற்றிலும் தவறானது. ஏன் அப்படின்னா சுய இன்பத்திற்கும் சைஸுக்கும் சம்மந்தம் இல்லை. செக்ஸ் பண்ணால் சுருங்கிருமா? அப்போனா என்ன ஆகணும்? நீங்கள் ரொம்ப பேசுனீங்கன்னா நாக்கு சுருங்கி போயிடணும், ரொம்ப சாப்பிட்டீங்கன்னா வயிறு சுருங்கி போயிடணும். அப்படியா இருக்குது? அதெல்லாம் இல்லை. அதனால் ரொம்ப பயன்படுத்தினா எப்படி சுருங்கி போயிடும்? ஆகாது. ஆனால் ஒரு பயம் இருக்குது. இந்த பயத்தினால நிறைய பேர் குற்ற உணர்வுக்கு உள்ளாகிறாங்க. இந்த பயம் எந்த விதமான உண்மையும் அதில் எல்லளவு கூட உண்மை இல்லாத ஒரு பயம்தான்.
ஏனல் செக்ஸ்ல ஈடுபடுறது சரியானதா இருக்குமா?
கணவனும் மனைவியும் விரும்பும்போது ஏனல் செக்ஸில் ஈடுபடலாம், ஒன்றும் தப்பில்லை. நீங்கள் பல பேரோட ஏனல் செக்ஸில் ஈடுபட்டீங்கன்னா HIV போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன் அப்படின்னா பெண்ணுறுப்பில் வந்து 6 லேயர் இருக்குது. அதில் விந்து பட்டால் கூட HIV வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. ஆசன வாயில் மெம்பரேன், மியூக்கஸ் மெம்பரேன் ரொம்ப தின்னானது கொஞ்சம், அதில் விந்து பட்டதுன்னா அதில் HIV கிருமி இருந்தால் ஈஸியாக தொற்று வந்துடும். அதனால் ஆசனவாய் புணர்ச்சியின் போது பால்வினை நோய்கள், HIV எல்லாம் ஈஸியாக வந்துடும். கணவனும் மனைவியும் பண்ணலாமா? பண்ணலாம். ஏன்னா அவங்க ஏற்கனவே இல்லாதவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வெளியே எங்கேயும் செக்ஸ் பண்ணாத பட்சத்தில் அவர்கள் என்ன பண்ணணும்னா ஒரு 10 மடங்கு உயவு பொருட்கள் பயன்படுத்தணும். ஏன்னா ஆசனவாய் எடுத்த உடனே பெருசாக விரியாது, அது செக்ஸுக்கான உறுப்பு அல்ல. அப்போ நீங்கள் அதில் செக்ஸ் பண்ணும்போது மெதுவாக ஜென்டிலாக பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும்.
விந்தணுவை பெண்கள் சுவைக்க விரும்புவாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்களே, இது எந்த அளவு உண்மை டாக்டர்?
பொதுவாக வந்து அது ஒரு உப்புச்சப்பற்ற ஒரு பஞ்சன்ட் ஸ்மெல் இருக்கக்கூடிய ஒரு திரவம் அது. அதனால் பெரும்பாலான பெண்கள் வந்து அதை முழுங்கிறதுக்கோ அப்படி பண்ணுறதை விரும்புறதில்ல. சிலர் விரும்பக்கூடும், ஆனால் பெரும்பாலும் அதை பெண்கள் விரும்புறதில்ல. ஆனால் ஆண்களுக்கு வந்து இதில் ஒரு சிக்கல் இருக்குது. அதை பெண்கள் வாயில் எஜாக்குலேட் பண்ணுறது, அவங்க முழுங்கிறது, இதெல்லாம் ஆண்களுக்கு பிடிக்கும். அப்போ என்ன ட்ரிக் பண்ணலாம் பெண்கள் அப்படின்னா, நீங்கள் வந்து பக்கத்தில் ஒரு கர்ச்சீஃப் அல்லது ஒரு டவல் வச்சுக்கோங்க. வாயில் ஆண்கள் எஜாக்குலேட் பண்ணால் அதை நீங்கள் முழுங்க வேண்டியதில்லை. அப்படி பக்கத்தில் இருக்க இந்த பக்கமாக திரும்பி அந்த கர்ச்சீஃப்பில் அதை துப்பிடலாம். அது ஆண்களுக்கு தெரியாமலே நீங்கள் ஈஸியாக பண்ண முடியும். இது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஆண்களுக்கான மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ரொம்ப த்ரில்லிங்காக எக்ஸைட்டிங்காக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு நல்லா இருக்குன்னா அதை பண்ணலாம். ஒரு டிப் இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த விந்தை ரொம்ப டேஸ்ட்டாக ஸ்மெல்லோடு வர்ற மாதிரி பண்ணணுன்னா நீங்கள் அதுக்கான பழங்களை சாப்பிட்டீங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து விந்தில் இருக்கும். காஃபி சாப்பிட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் செக்ஸ் பண்ணிங்கன்னா காஃபியோட ஸ்மெல் இருக்கும். ஸ்ட்ராபெரி இல்லை ஏதாவது ஒரு பழங்கள் சாப்பிட்டிங்கன்னா பழ ஸ்மெல் இருக்கும். அதோட சில நேரங்களில் அதை பெண்கள் விரும்பலாம். அது விரும்புகிறாங்களா இல்லையான்றது அது தனிப்பட்ட அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தது.
எப்படிப்பட்ட உணவு முறையை ஃபாலோ பண்ணால் நல்ல திருப்தியான உடலுறவு வைக்க முடியும்?
ஒரு 10 பாயிண்ட் நாங்கள் சொல்கிறோம் எப்படி ஒரு லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும் அப்படின்னு. ஒன்று வந்து A, abstain from alcohol and smoking, cigarette தண்ணியெல்லாம் நிறுத்துங்க. பி, உடல் எடை, பிஎம்ஐன்னு பேர், பிஎம்ஐ பாடி மாஸ் இண்டெக்ஸ், இதை வந்து நல்லா வச்சுக்கோங்க. கரெக்டான எடையில் இருங்க, அதிகமாக இருந்தால் குறைங்க. சின்றது control your diabetes, cholesterol, blood pressure. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நல்லது. உங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று இருக்குது, பிபி இருக்குன்னா கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. டயபெட்டிஸ் இருந்தால் நல்ல கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. கொலஸ்ட்ராலையும் கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. C for control. D வந்து டயட். என்ன மாதிரி உணவுகள் நல்லது அப்படின்னா காய்கறிகள், பழங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. அது ரொம்ப ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தும். அதில் இருக்க நியூட்ரிஷன், விட்டமின்ஸ் ரொம்ப முக்கியம். அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, அது செக்ஸை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். டி. E for exercise. ஒரு இளைஞனாக இருந்தீங்கன்னா 10,000 அடியாவது நடங்க. அது ஒரு 6 கிலோமீட்டர் வரைக்கும் வரும். டெய்லி ஒரு 6-6.5 கிலோமீட்டர் நடங்க. கொஞ்சம் வயசானவங்கன்னா குறைந்தபட்சம் 6,000 அடி நடங்க. இது ஒரு 4 கிலோமீட்டர், 4.5 கிலோமீட்டர் வரும். E for exercise. F வந்து ஃப்ரீக்குவென்சி ஆஃப் செக்ஸ். வாரத்துக்கு 3 முறையாவது குறைந்தபட்சம் செக்ஸ் வச்சுக்கோங்க. இது உங்களுடைய ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தும். ஜி வந்து க்ரீன் டீ சாப்பிடுங்க. காஃபி டீக்கு பதிலாக க்ரீன் டீ, அதில் ஏராளமான நன்மைகள் இருக்கிறதாக ஆய்வுகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஹெச் வந்து மனசையும் உடலையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. மனசை ஹாப்பினஸ். ஏன்னா உங்கள் மனதிலோ உடலிலோ சந்தோஷம் இல்லைன்னா விரைப்புத்தன்மை சரியாக வராது. மனதில் சந்தோஷம் இல்லாமல் சோகமாக இருக்கீங்க, கோபமாக இருக்கீங்க, விரைப்புத்தன்மை வராது. அதனால் சந்தோஷமாக மனசு வச்சுங்க. ஐ என்பது இன்சோமினியா, தூக்கம் இல்லாமல் இருக்கக்கூடாது. தூக்கம் இல்லாமல் இருக்கிறது செக்ஸுக்கு எதிரி. நீங்கள் 2 நாள் தூங்கலைன்னா உங்களுக்கு செக்ஸ் உணர்வே வராது. பசி வந்தால் பத்தும் பறந்து போயும்ன்ற மாதிரி பசியோடு இருக்கிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் செக்ஸுக்கு எதிரிகள். அதனால் நல்லா தூங்குங்க, ஒரு 6 மணி நேரம், 8 மணி நேரம். ஜே வந்து ஜங்க் ஃபுட். ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாது. இந்த அது இதுன்னு பாட்டிலில் கூல்ட்ரிங்க்ஸு, பர்கர், பீஸா, அது இதுன்னு கிடைக்கிற பொருட்கள், கார்போஹைட்ரேட் அதிகமான, கொழுப்பு அதிகமான உணவுகளெல்லாம் தவிர்ப்பது நல்லது.
அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.